எல்லோரும் சொல்ல வேண்டியதைத்தான் நானும் திரும்ப திரும்ப சொல்ல வேண்டியது இருக்கிறது. ஏனென்றால் எந்த பிறந்த தினம், நூற்றாண்டு பிறந்த தினம் வரலாற்றில் பதியக்கூடியது. நூறு என்ற எண்ணிக்கைக்காக கிடையாது. அவர் சென்றாலும் அவருக்கு புகழ் மாலையாக இன்று நாற்பது மாலைகளை தொடுத்த ஒரு மலரை அவருக்கு கொடுத்திருக்கின்றோம். இதற்கான வித்து அவருடையதுதான், இதற்கான திட்டங்கள் அவருடையதுதான், இதற்கான உழைப்பு அவருடையதுதான். ஆக ஒரு தலைவர் எல்லோரும் எனக்கு கூட ரொம்ப அட இன்னும் ஒரு ஆறு வருஷம் இருந்ததற்கூடாதா தலைவர், ஒரு நூறு வருஷம் கடந்திருக்கலாம்னு. அப்புறமா தான் திரும்பி நான் யோசிச்சேன், அவருக்கு வயசே கிடையாது. அவருக்கு வயசே ஏன் நாம் அவர் காலம் கடந்த காலம் உள்ளவரை கலைஞர் என்று நான் சொல்லுகின்றோம். அவர் உருவாக்கிய பள்ளிகள், கல்லூரிகள், அவர் வகுத்த திட்டங்கள், அவர் இடித்து தகர்த்திய பல்லாண்டு காலமாக பல நூறு காலமாக கட்டி காக்கப்பட்ட மூட நம்பிக்கைகள் உடைத்தெறிந்தது, இவையெல்லாம் என்றென்று இருக்கிறதோ அன்று வரை கலைஞர் பொதுமக்களின் மனதில் இருந்து கொண்டுதான் இருப்பார். அதனால்தான் அவர் இந்த அரங்குக்காக அமைத்த ஒரு தலைப்பல்ல காலம் உள்ளவரை என்பது, காலம் கடந்த ஒரு தலைவனாக நாம் கலைஞரை காணுகின்றோம். இங்கு திரை ஆண்ட கலைஞர், நிலம் ஆண்ட தலைவர் என்று போட்டு இருக்கிறார்கள். அது கூட தவறு என்று நான் கருதுகின்றேன். அது இறந்த காலம். திரை ஆண்டு கொண்டிருக்கின்ற, நிலம் ஆண்டு கொண்டிருக்கின்ற தலைவர் என்று தான் நான் அவரை சொல்லுவேன். ஏனென்றால் திரை ஆண்டு கொண்டு இருக்கிறது என்றால் இன்றளவும் கூட இன்றளவும் கூட இன்னைக்கு அவங்க எழிலரசி அம்மா வந்து அவ்வளோ பேசுனாங்க. என்ன இப்போதான் நல்ல ஒரு மழை இடிச்சு இறங்கின மாதிரி இருக்க உடனே என் பேரை கூப்பிட்டாங்க. நான் என்ன பேசுறதுன்னே எனக்கு தெரியல. அவங்க பேசுனதுலேருந்தே நான் இன்னும் அந்த ஆனால் அவங்க அப்படி பேசுனாங்கன்னா கடைசியா இதை விட ஒரு பெரும் புயல் காத்துக்கிட்டு இருக்கு. அந்த மழையும் நீங்க அனுபவிக்கணும். நான் ஏன் திரை ஆண்டு கொண்டிருக்கின்ற கலைஞராக நான் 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 சொல்லுகிறேன் என்றால், இன்றளவும் இன்றளவும் கூட ஒரு நடிகன், ஒரு இளைஞன் ஒரு நடிகனாக வேண்டுமென்றால் அவனுடைய பயிற்சி காலகட்டத்தில் பராசக்தியின் வசனம்தான் சொல்லித்தரப்படுகிறது. அவன் எழிலரசி அவங்க அந்த அந்த பராசக்தி கோர்ட்டு சீனை சொல்லும்போது எனக்கு பொறாமையாகவும் இருந்துச்சு, கொஞ்சம் வெக்கமாகவும் இருந்துச்சு.
எப்படி எப்படி எவ்வளவு அழகா பேசுறீங்க. அது அவருடைய எழுத்தினுடைய பலம் அது. ஆக இன்றளவும் கூட இன்றளவும் கூட தமிழ் சினிமாவில் ஒரு இளைஞன் ஒரு இளைஞன் நடிகனாக வேண்டும் என்று நினைத்தால் கலைஞர் சொன்ன வசனத்தை தான் முதல் முதலாக முதல் அட்சரமாக கற்றுத்தரப்படுகிறது என்றால் அவர் இன்னும் அவருடைய எழுத்தாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார். நிலம் ஆண்ட நிலம் ஆண்டு கொண்டிருக்கின்ற எங்கிருந்தது, எத்தனை கட்டுப்பாட்டுக்குள், எத்தனை வேறுபாட்டுக்குள், எத்தனை இருளில் மூழ்கி கிடந்த இந்த இந்த ஒரு பெரும் சமுதாயத்தை பெரியார் கண்ட, அண்ணா எதிர்பாராத நிலையில் மறைந்து திகைத்து நிற்கும் போது அந்த பொறுப்பை ஏற்று அந்த தலைமையை அவர் தலைமை பொறுப்பே தலைமை ஏற்றுக்கொண்டார் என்று நான் சொல்ல மாட்டேன். அந்த பொறுப்பை அந்த பொறுப்பை ஏற்றுக்கொண்டு இதுவரை இது நாள் வரை இந்த எழுபத்தைந்து ஆண்டு கால சுதந்திர காலத்திற்கு பிற்பட்ட ஒரு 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 தேர்தல் சூழலில் இன்றளவிற்கும் அவர் வளர்த்த ஒரு மனத்தம்பு, அவர் வளர்த்த ஒரு மன தெளிவு இந்த நாற்பதுக்கு நாற்பது என்ற முடிவை எடுக்க சொல்லியிருக்கிறது என்றால் அவர் இன்றும் இந்த நிலத்தை ஆண்டு கொண்டுதான் இருக்கின்றார். இது மேடை போட்டு சொல்ல வேண்டிய அவசியம் அல்ல என்றாலும் நாம் இதை அடுத்த தலைமுறையினருக்கு சொல்ல வேண்டியதாக இருக்கிறது. இன்றைக்கு இருக்கிற இளம் பிள்ளைகள் எதையும் எதையும் அந்த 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 ஒரு ஒரு ஃபுல் மெசேஜ் ஃபோனில் வந்தால் அதை முழுசாக படிக்கிறதுக்கு கூட அவங்களுக்கு வந்து அவகாசம் கிடையாது. அப்படி தட்டி போட்டுக்கிட்டே இருக்கிறாங்க, எல்லாமே வேகமாக போயிடுது. இந்த காலகட்டத்தில் தான் இன்று இவ்வளவு சுதந்திரமாக வாழுகின்ற இந்த சமுதாயத்திற்கு காரணகர்த்தா ஒருவன் இருந்தான், அவர்தான் டாக்டர் கலைஞர் என்பதை நாம் இளைஞர்களுக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருக்கின்றோம். நான் தம்பி அமைத்த அந்த புகைப்பட கண்காட்சிக்கு நான் போனேன். நீங்க எல்லாரும் பார்த்துருப்பீங்க, பார்த்துட்டீங்களா? நீங்க பார்த்துட்டு இருந்தாலும் தயவு செஞ்சு அடுத்த முறை உங்க குழந்தைகளை நீங்க கண்டிப்பா கூட்டு போய், எனக்கு என்னவோ அது ஒரு அந்த குழந்தைகளுக்கான ஒரு விஷயமா தான் நான் கருதுறேன். ஏன்னா போன முறை வந்தேன், போட்டோஸா இருந்துச்சு, போட்டோ தான் இந்த தடவை கூப்பிட்டாரு. என்ன அவர் விட்டுருக்கலாமே, போன தடவை படத்தை போட்ட படம் தானே திரும்பி காமிக்க போறோம், ஏன் திருப்பி கூப்பிடணும்னு அவர் நினைக்கல, திரும்பியும் கூப்பிட்டாரு. இல்லைண்ணே, இல்லை தம்பி, நான் வந்து போன தடவை தான் பார்த்தேன்னே, நான் நேரடியாக நிகழ்ச்சிக்கு வர்றேன்னாரு. இல்லை இல்லை நீங்கள் வாங்கன்னாரு, உரிமையோடு, அடிக்காத குறையா அன்போடு கூப்பிட்டுருவாரு. இல்லை நீங்கள் வாங்க, ஒரு மணி நேரம் தானே எக்ஸ்ட்ரா வந்தாங்க. போய் பார்க்கும்போது போன முறை புகைப்பட காட்சியில் என்ன பார்த்தேனோ அதை விட ஒரு நூறு மடங்கு ஆச்சரியம் எனக்கு காத்திருந்தது.
ரொம்ப கவனமா போன புகைப்பட காட்சியில வச்ச ஒரு சில போட்டோக்கள் தான் இருந்தது. எல்லாமே புதுசா வடிவமைச்சு புதுசா பெயிண்டிங் பண்ணி அதை போட்டோ எடுத்து அமைச்சிருந்தாரு. பெரிய ஆச்சரியம். நாங்கள் உள்ளே நுழைந்தவுடன் கலைஞர் உயிரோடு வந்து பேசுவது போல் ஒரு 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 நிகழ்ச்சி அமைத்திருந்தார்கள். என்ன நான் அதான் நானும் சத்யராஜ் சார், விஜயகுமார் நாங்கெல்லாம் இதே துறையில இருக்கவங்க. ஆனா எங்களுக்கே ஒரு பெரும் ஆச்சரியமாக இருந்தது. உயிரோடு வந்து வரவேற்பது போல் கலைஞர் அவர்கள் தோன்றினார்கள். ஹோலோகிராம் என்கின்ற ஒரு மிக அரிய ஒரு தொழில்நுட்பம் அது, அதிலே அது இருந்தது. அப்புறம் அப்புறம் திடீர்னு பா விஜய் அவர்கள் உருவாக்கிய அந்த மாபெரும் மனிதனின் வாழ்க்கை வரலாற்றை ஏழு நிமிடத்தில் தொகுத்து வெட்டி அதை அந்த திரையிலே காண்பித்தார்கள். அது அதைவிட மிக மிக ஒரு குழந்தைக்கான ஒரு ஒரு பேராவலை எங்களுக்கு கொடுத்தது. அவர்கள் அந்த கலைஞரின் வாழ்வை வெர்ச்சுவல் ரியாலிட்டி என்ற தொழில்நுட்பத்தில் காண்பித்தது. நாம் எந்த நிகழ்வென்றாலும் எந்த பொருள் என்றாலும் இப்படித்தானே பார்க்கின்றோம். அந்த பொருட்காட்சியில் இப்படி திரும்பினால் கலைஞர், இப்படி திரும்பினால் கலைஞர், இப்படி திரும்பினால் கலைஞர், கலைஞர் உண்மையாக எங்கு நோக்கினும் இருப்பாரோ அதுபோலவே அந்த வர்ச்சுவல் ரியாலிட்டியில் எந்த பக்கம் திரும்பினாலும் அவர் புகழ் பாடுகின்ற பிம்பங்களை அமைத்திருந்தார்கள். எப்படி இவர் காலத்தில் காலம் உள்ளவரை இது மேடை போட்டு சொல்ல வேண்டியதல்ல, அது அது கல்வெட்டில் செதுக்கியது போல் அவர் இருப்பார். ஆக அந்த அவர் வாழ்ந்த காலத்தில் நான் வாழ்ந்தேன் என்கின்ற பெருமை எனக்கு. அவர் எழுதிய எழுத்தை நான் அதை நான் அதை நடித்தேன் என்பதில் எனக்கு பெருமை. இவ்வளவு பெரிய கூட்டத்தில் அதோ நாசர் இருக்கிற அவனை கூப்பிடு அப்படின்னு சொல்ல அளவுக்கு நான் யாரென்று தெரி நான் யாரென்று தெரிந்து கொண்ட ஒரு பெருமை எனக்கு இருக்கிறது. பல முறை நான் அவரை சந்தித்திருக்கின்றேன், பல முறை நான் அவரை சந்தித்திருக்கின்றேன். போகும் அவரை பார்க்க போகும்போது வரைக்கும் தான் ஐயோ ஒரு படபடப்பு, ஐயோ பெரிய தலைவரை பார்க்க போறோம், இது பார்க்க போறோம். வீட்டுக்கு போனா என்னவோ எங்க மாமாவை பார்க்குற மாதிரி இருக்கும். ஒரு ரொம்ப அதாவது இப்போ நான் இப்போ நான்லாம் ஒரு நிகழ் நம்ம எல்லாரும் நிகழ்ச்சிக்கு போகணும்னா என்ன போட்டு போகணும், என்ன கலர் போட்டு போகணும், அதெல்லாம் தலைவருக்கு இருந்ததே கிடையாது. அப்போ வீட்டுக்கு போனா வெளியில வரும்போது வெள்ளை உடையோடு வருவார், வீட்டுக்கு போனா என்ன லுங்கியோடு இருந்தார் அதே லுங்கியோடு இருப்பாரு. மக்களுக்கும் எனக்கும் ஒரு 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 இடைவெளி இருக்கக்கூடாது, தோற்றத்திலும் சரி எண்ணத்திலும் சரி என்று எண்ணுகின்ற ஒரு மாமனிதன்.
பேச்சும் அப்படிதான், பேச்சும் அப்படித்தான். இங்க பல தலைவர்களை நான் பார்த்திருக்கின்றேன். ஒருவேளை அவருடைய கழிவறைகளை கூட அப்படியே தான் பேசுவாங்களோ தெரியல. எங்க பார்த்தாலும் வரட்டுத்தனமான ஒரு ஒரு பயிற்சி செய்து சொல்லப்படுகின்ற ஒரு ஒரே விஷயத்தை தான் சொல்வார்கள். கலைஞர் அப்படி இருந்ததே கிடையாது. சக மனிதனை போல குடும்பத்தில் ஒருவராக, குடும்பத்தில் தலைவனாகத்தான் அவர் பேசுவார். அந்த பண்பு எனக்கு பிடிக்கும். அந்த பண்பை நான் என்னுடைய வாழ்நாளில், என்னுடைய வாழ்வில் கடைபிடிக்கிறேன் என்பதுதான் உண்மை. அவர் ஒரு ஆசிரியராகிறார். நான் இன்று எழுநூறு படங்களில் நடித்து முடித்து விட்டேன். இருந்தாலும் அவரோடு அவருடைய எழுத்து வசனத்தில் எழுதிய அந்த மூன்று நான்கு படங்களை என் காலம் முழுவதும் நான் மறக்க மாட்டேன். நான் திரைப்பட கல்லூரியிலிருந்து படித்து வந்தவன். ஒரு படம் இப்படித்தான் எழுத வேண்டும், ஒரு திரைக்கதை இப்படித்தான் எழுத வேண்டும், இந்த இந்த ப்ராசஸில் தான் போக வேண்டும் என்று சொல்வார்கள். அதை விட ஆழமாக கலைஞருடைய எழுத்துக்கள் இருக்கும். நம்ம நாங்கள் நடிக்கிற இந்த படங்கள், திரைக்கதை வசனங்கள்ல பொதுவாக என்ன போடுவாங்கன்னா, நாசர் வந்து இதை பேசுகிறார், சுமதி இதை பேசுகிறார் என்றுதான் இருக்கும். ஆனால் கலைஞருடைய எழுத்தில் முழு காட்சியே எழுதப்பட்டிருக்கும். கோபத்தோடு வந்த நாசர் அந்த அங்கு இருந்த இருக்கையை டர் என்ற சத்தத்துடன் இழுத்து போட்டு உட்கார்ந்து கால் மேல் கால் போட்டு கொண்டிருக்க, சுமதி சுமதி கையில் நடுக்க நடுக்கத்துடன் ஒரு காப்பி தம்ளரை கொண்டு வந்தாள் எழுதுவார். இதுல இயக்குனர் எனக்கு சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது. இதப்பா கலைஞர்கிட்ட இருந்து வந்தது, படிச்சிருந்தாலே போதும். நான் என்ன பண்ணணும் ஏது பண்ணணும் எல்லாத்துலயும் அவர் தெளிவா உட்கார்ந்து எழுதினவர். எனக்கு மிகப்பெரிய ஆச்சரியம். பல்முகம் கொண்டு எப்படி ஒரு மனிதன் வாழ முடியும்? ஒரு அரசியல் தலைவர் அரசியல் தலைவராக இருக்கலாம், ஒரு தொழிலதிபர் தொழிலதிபராக இருக்கலாம், ஒரு எழுத்தாளர் எழுத்தாளராக இருக்கலாம். ஆனால் கலைஞர் அவர்கள் தன்னுடைய தன்னுடைய கால்சுவட்டை பல்வேறு இடங்களில் பதித்து விட்டு வந்திருக்கிறார். நாடகங்களில் அவர் எழுதிய நாடகங்கள் என்றென்று மேடையேற்றப்படுகிறதோ கலைஞர் இருக்க போகிறார். அவர் எழுதிய வசனங்கள் திரைக்கதையில் அவர் பேசிய அவர் பேசிய வசனங்கள் அவர் வசனங்களாய் எழுதினார். வசனங்கள் எழுதவில்லை. தனக்கு எழுத்தாளனாக பொறுப்பாக இருக்கின்ற தன்னுடைய சமூக கடமைகளை சார்ந்த கருத்துக்களை தான் அவர் சொன்னார். அந்த கருத்துக்கள் சொல்கின்ற வரையில் அந்த அதுவை, ஏன்னா இன்னைக்கு டிஜிட்டல் டெக்னாலஜி வந்துடுச்சு. இன்னைக்கு இந்த நிகழ்வு நடக்குதுன்னா இப்போ இருக்கிற தொழில்நுட்பத்துல வந்து இன்னும் இருநூறு முந்நூறு ஆண்டுகள் கடந்தாலும் ஏழாம் தேதி இந்த இடத்துல சேகர் பாபு ஐயா அவர்கள் வடிவமைத்த இந்த நிகழ்வு என்னன்னா அப்படி எப்படி தட்டினா வந்துடும்.
அதெல்லாம் இருக்கும் போது கலைஞருடைய படங்கள், கலைஞருடைய எழுத்துக்கள், கலைஞருடைய கலைஞருடைய பாடல்கள் எல்லாம் இருக்கின்ற பொழுது அம்மாமனிதன் காலம் உள்ளவரை இருந்து தானே ஆக வேண்டும். ஆக அவர் வாழ்ந்த காலகட்டத்தில் அவர் அவர் போட்ட திட்டங்களில் என் வாழ்க்கையில் முன்னேறி அவருடைய வசனங்களை பேசி இருக்கின்ற இருந்தேன் என்கின்ற பெருமையோடு இந்த மேடையில் நான் அமர்கின்றேன். அவருக்கு வயதில்லை, உங்கள் எல்லோருக்கும் இருக்கும். எனக்கும் ஒரு ஆறு வயது கடந்திருக்கலாமே அப்படி என்று தோன்றிருக்கும். அவர் எண்களுக்கு அப்பாற்பட்டவர். அப்படித்தான் நான் பார்க்கின்றேன். நூறு அல்ல, இருநூறு அல்ல, முன்னூறு அல்ல, ஆயிரம் வருடங்கள் ஆனாலும் அவர் காலம் உள்ளவரை நம்முடைய மனதிலே இருந்து கொண்டிருப்பார். நாம் கற்றுக் கொடுக்கின்ற, நாம் உருவாக்குகின்ற அடுத்த தலைமுறையிலையும் அவர் இருப்பார். அதை இருக்க வைக்க செய்ய வேண்டிய கடமை நமக்கு இருக்கிறது என்று சொல்லி நான் என்னுடைய உரையை முடிக்கிறேன். மீண்டும் உங்கள் எல்லோரையும் உங்கள் எல்லோரையும் சந்தித்ததில் மிக்க மகிழ்ச்சி. மீண்டும் இவ்வளவு அழகாக ஒரு மன அழுத்தம் இல்லாமல் நேர்த்தியாக இந்த வடிவமைத்த இந்த இந்த நிகழ்வை வடிவமைத்த தம்பி சேகர்பாபுவிற்கும் அவர் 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 இந்த அவரோடு பயணித்த அவருடைய நண்பர்கள், தோழர்கள் எல்லோவற்றிற்கும் என்னுடைய நன்றி கூறி அமைகிறேன். நன்றி, வணக்கம்.